Metro PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் இந்த வாரம் மீட் பண்ண வந்திருக்கோம். alp astrology Santhakumar அவர்களை வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ இவர் நிறைய விஷயங்கள் ரொம்ப அதிரி புதிரியாக சொல்கிறதுக்காக நமக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார்,
மெட்ரோ பீப் நேயர்களுக்கு வணக்கம்.
30 வயசாகிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, 35 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அதான் சொன்னீங்களே, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா, இப்போ 25 வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ண.
கரெக்டு.
ஸோ இப்போ சில பேர் ரொம்ப லேட் ஆகுதுல்ல சார், அதுக்கான காரணம் என்னவா?
அதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள்.
ம்
தனக்கு என்ன வேணுன்றது. நான் முதல்ல படிக்கிறேன், நான் முதல்ல செட்டில் ஆகிறேன்.
ம்
ஏதோ படிக்கிறதுக்கான வயசு 21 வயசு வரைக்கும்.
ம்
21 வயசுக்கு மேலே படிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை.
ம்
அதுக்கு மேலே இருக்கிற விஷயங்கள் வேறு. அங்கே வீரியம் தான் முக்கியம்.
ம் அது ஒரு பார்ட்டாக தான் வச்சுக்கணும். ம்
காலத்தை பயிர் செய்கின்றது திரும்ப அதுதான் சொல்கிறோம்.
ம்
30 வயசுக்கு மேலே நான் வந்து படிக்கிறேன்னு சொல்லாமா?
ம் ம் சம்பாதி.
இல்லை அங்கே சம்பாதிக்கணுமா? நிறைய பேர் படிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்
40 வயசானாலும் படிக்கிறாங்க, 50 வயசானாலும் படிக்கிறாங்க. படிக்கிறது தப்புன்னு நம்ம சொல்லலை, படிப்பு தப்புன்னு நம்ம பேசுறதுக்காக இல்லை.
ம்
ஆனால் அதுக்கான ப்ரியாரிட்டி இது வந்து பின்னாடி போகணும், நகர்ந்து போகணும்.
நம்ம வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள.
அப்போது நீங்கள் வாழறதுக்கான விஷயங்களை விட்டுட்டு உங்கள் ராங் ப்ரியாரிட்டி வச்சுட்டு கிரகங்களை ஏன் போய் சொல்லணும்?
ம் ம்
அப்போ 20லேருந்து 30 ஒரு திருமணத்துக்கான வயசு, கரெக்டுங்களா?
ம் 20லேருந்து 30. ஆமாம்.
அதில் 3 முறை எப்படி கணக்கு போட்டாலும் மினிமம் 3 முறை திருமண வாய்ப்புகள் வரும்.
ம் ம் ம்
அதை பயன்படுத்தாமல் இருக்காங்களே தவிர அங்கே ஜாதக அமைப்பில் அங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் இல்லை, ஆமாம், நம்மளே.
முதல்ல இதை தான் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு முறையும் திடீர் திருமணங்களாக இன்னொரு 3 முறை வாய்ப்பு கிடைக்குது.
ம்
அப்போ 10 ஆண்டுகளில் 6 ஆண்டுகள் திருமண வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
அப்போ நான் பஸ்ஸை விட்டுட்டு பஸ்ஸே வரலன்னு கேட்குற மாதிரி கதை இது, கரெக்டா?
ம் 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 நமக்கான பஸ்ஸோ ட்ரெயினோ வந்து ஏறி.
ஆமாம்.
ம்
எனக்கு வந்து இந்த பஸ்ஸு வந்து பச்சையாக இருக்குது, எனக்கு பிடிக்கல, இந்த சீட்டு வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, இதில் வந்துட்டு டயர் வந்து எனக்கு தேஞ்சு போயிருக்குது, இப்படின்னு காரணங்கள் நான் தான் கொடுத்தேன்.
ம் ம் <laughs> ம் நம்ம தான் தேடிக்கிறோம். ம் ம் ம்
அப்போ பஸ்ஸு வந்து தான் வந்தது, ஆனால் நான் தான் ஏறலை. பஸ்ஸு நான் ஏறாததுக்கு பஸ்ஸை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா?
ம்
அந்த மாதிரி தான் ஒரு அந்த 10 ஆண்டுகளில் கட்டாயம் வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
நல்லா கவனிச்சுக்கணும். இந்த 6 வாய்ப்புகளில் பயன்படுத்தாத ஆளுக்கு அதுக்கப்புறம் இருக்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்க வாய்ப்பே இல்லை.
ம் ம்
30, 33 மேக்ஸிமம் வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏன்னா ஒரு சிலருக்கு லக்னம் முடிவில் ஆரம்பிக்கும், அதனால லக்ன புள்ளிகள் இடம் நகர்ந்து வரும்.
நான் வந்து வரும். ம்
33 வயசு வச்சுக்கோங்களேன். 33க்குள்ளார திருமணம் நடக்காதவருக்கு இல்லற வாழ்க்கையில் பெரிய ஈடுபாடுன்னு இல்லை, அந்த இல்லற வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கிறது.
ஈடுபாடு.
ஒரு ரன் பண்ண முடியும், ஃபேமிலியெல்லாம் நல்லா. ஏன்னா மெச்சூரிட்டி லெவல் மாறிடும் பாருங்களேன். ஆக்சுவலாக அந்த 20 to 30 amateur, அந்த அமெச்சூரில் தான் அவங்க மெச்சூரே ஆகணும்.
ம் ம்
முத்தின
இதுவாக இருக்கக்கூடாது.
கன்றுகளை வந்து இடம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வு.
அதாவது அது அந்தந்த ஜோடிக்கு அந்த ஜோடியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
இளமையாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் தவறுகளை எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதும் என்னுடைய தவறுகளை என்னுடைய ஆப்போனன்ட் செக்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதும் இயல்பாக நடந்துடும்.
ம். ம். உங்களுக்காக வீட்டுக்கு ம். அது இருந்தால் அந்த பரிமாற்றம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி வந்துடும். இந்த மெச்சூரிட்டியை அவங்களுக்குள்ள அந்யோன்யத்தை கம்மி பண்ணவும் செய்யும்.
ம். ம். ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருமணத்துக்கு என்ன எந்த டைம் பார்த்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது எப்படி டிசைட் பண்ணுறது சார்?
ரைட்டுங்க.
ம்.
இப்போ ஒரு ஏஎல்பி ஜோதிடட்டும் போதெல்லாம் போய் அணுகுங்க.
ம்.
அவங்க இந்தந்த ஆண்டுகளில் இந்த திருமண வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிவிடுவாங்க.
ம். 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 ம்.
இப்போ திருமண வாய்ப்பு இருக்குதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
பஸ்ஸு வருமா? பஸ்ஸு வரும், அது இந்தந்த நேரத்தில் வரும்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அதில் எந்த பஸ்ஸு ஏறினா நல்லதுன்றதையும் பார்க்க முடியும். அதில் என்ன சிக்கல் இருக்குதுன்றதை சொல்லிட முடியும். ஒரு ஏஎல்பி ஜோதிடர் என்ன சொல்லுவார்னா, இந்த நேரத்தில் வர மாப்பிள்ளை இப்படி தான் இருப்பார், இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதை அக்செப்ட் பண்ணாதான் வாழ்க்கை. நம்ம இந்த கண்டிஷன் போடுறது நம்ம கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு சிலருக்கு சரியான நிகழ்வுகள் நடக்கும்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதில் ஏஎல்பி போயிட்டு இருக்கும்போது இயல்பாக செவ்வாய் 7ல இருந்தால் திருமணம் இயல்பாகவே நடந்துடும்.
ம். ம். இயல்பாகவே நடந்துரும்.
நடந்துடும்.
ம். இப்போ நீ 7ன்னொன்னே எனக்கு இன்னொன்று தோணுது.
ம்
இப்போ எல்லாருமே எடுத்துக்கிட்டா குரு தசை வந்தால் தான் கல்யாணம் நடக்கும்.
ம்
அப்புறம் 7வது இடம் வீடு வந்து சரியில்லைன்னா உனக்கு கல்யாணமே நடக்காது.
ஆமாம்.
இப்படின்ற ஒரு மித்தெல்லாம் இருக்குது.
ம்
இதுக்கு ஏஎல்பி மூலயமா என்ன சொல்ல வரீங்க சார்?
நம்ம முறையில் வந்துட்டு இந்த லக்னம் நகர்ந்துகிட்டே இருக்கும்போது ஏழாம் வீடு நிலையானதே இல்லைன்னு ஆயிடுது.
ம். ம்.
நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது தன்மைகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
நான் கல்யாணம் பண்ணும்போது இருந்த மனைவி இல்லை, நான் ஒரு 20 வருஷம் கழித்து என் கூட வாழற மனைவி, அதுக்கு மாற்றம் இருக்குது பாருங்க.
ம். ம்.
அவங்களுடைய தன்மைகள் மாறிடுது பாருங்க, அவங்களுடைய பக்குவங்கள் மாறிடுது பாருங்க.
ம். ம்.
அந்த மாற்றங்களை இங்கே வந்து ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு மாற்றங்களையும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடியும்.
சேஞ்சஸ் இருக்கும். ம்ஹ்ம்.
அதுதான் இங்கே இருக்க விசேஷமே.
ம்.
அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கிரகத்திட்டிருந்து இன்னொரு கிரகத்துக்கு அந்த தன்மைகள் கை மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போது 9 கிரகத்தினுடைய தன்மைகளும் என் மனைவி மூலியமாக என்கிட்ட வரதான் செய்ய போகுது.
ம்.
என்னுடைய மூலியமாக என் மனைவிக்கு 9 கிரகத்தினுடைய தன்மைகளும் போக தான் போகுது, வேறு வேறு காலகட்டத்தில்.
ம். கண்டிப்பா.
இதுதான் இங்கே இருக்கிற தன்மைகளை பார்த்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
நான் வந்து எல்லா நேரத்துலையும் கோபமாக இல்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் ரொம்ப உக்ரமாக நடந்துக்கிறேன்.
ம். உக்கிரமா நடந்துக்கிறேன்.
இது வந்து என்னுடைய கிரகங்களுடைய தாக்கங்கள் நான் அந்த மாதிரி வெளிப்படுத்துகிறேன். இதை என்னால் கட்டுப்படுத்திக்க முடியுன்றது தான் விசேஷமே. நான் என்ன சரி பண்ணிக்க முடியும், தாக்கம் இருக்குது, ஆனால் நான் என்ன கட்டுப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே விசேஷமே.
ம். ம். முடியும் அப்படின்ற.
அப்போ என் தன்மைகளை உணர்ந்து நம்ம செயல்படணுன்றது தான்.
ம்.
அப்போது முதல்ல எந்தெந்த நேர காலகட்டத்தில் வருது, இயல்பாக திருமண வாழ்க்கை இருக்குது இல்லை, இயல்பான திருமண வாழ்க்கை இருக்குதா உங்களுக்கு இயல்பாகவே ஜாதகங்கள் வரும்.
இல்ல.
நீங்கள் ஸ்டேட்டஸு இதெல்லாம் கேட்காம இருந்தாலும் அதெல்லாம் கரெக்டாக வந்து செட் ஆகிடும்.
செட் ஆயிடும். ம்.
இது ஒரு சிலருக்கு அமைப்பாகவே இருக்கும். அவர் வாங்கி வந்த வரம் அந்த பெண்ணோ பையனோ அவருக்கு அந்த வரம் இருக்குது.
<laughs> வாங்கின்னு வந்து இருக்கு. ம்.
அதனால அவங்க இயல்பான நல்ல திருமண வாழ்க்கை உங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிடும்.
ம்.
ஒரு சிலருக்கு இந்த 20 to 30க்குள்ளார அவங்களுக்கு இயல்பாக அமையாது.
ம்.
அதனால் திருமணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
இதுவும் ஒரு வேலைக்கான உணவு மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த வீரியத்துக்கான உணவு கொடுத்தாகணும்.
மாதிரி. ம். ம்.
அதுதானே திருமணம்ன்றதே.
ஆமா.
அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு அமைப்பு அது சரியாக இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது இது பண்ணணும்னு இருக்குது.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு 7ஆம் அதிபதி 8ல் இருக்கார்.
ம்.
அப்போது ஒரு போலீஸ் மாப்பிள்ளையோ இல்லை அட்வொகேட் மாப்பிள்ளையோ இல்லை ஒரு டாக்டரோ இல்லை பிரச்சனைக்குரிய வேலைகளை செய்கிறவங்கள கல்யாணம் பண்ணி வச்சா அதுக்கு தீர்வுன்னு சொல்கிறோம்.
ம். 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 தீர்வுன்னு சொல்லுவோம். ஓகே.
அப்போ இந்த மாதிரி ஏன் அதை தீர்வாக சொல்கிறோன்னா, கரடு முரடான வேலைகளை இப்போ ஒரு எமர்ஜென்சி வார்டில் ஒருத்தர் வேலை செய்கிறார், அவர் டாக்டராக இருக்கணும்னு கூட சொல்ல, அவர் எமர்ஜென்சி வார்டில் எப்படி இருப்பார்?
ம். ம். ஓகே. ம்.
அறக்க பறக்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு நடுவில் கூலாக பிஹேவ் பண்ணி ப்ராக்டிஸில் இருப்பார்.
ம். ம்ஹ்ம்.
இவர் வீட்டுக்கு வந்து வீட்லேயும் அறக்க பறக்க நடந்தால் அந்த இடத்துலையும் கூலாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஆளாவது இருக்கணும். கணவன் மனைவியில் இரு கை ஓசை, ஒரு கை ஓசை தராது.
ம். நிச்சயமா. ம்.
அப்போ ஒருத்தராவது பக்குவப்பட்ட நிலையில் இருந்தால் இதை பரிகாரம்னு சொல்கிறோம்.
நிலையில Okay, okay. So யாராவது ஒருத்தர் அந்த தன்மை நிலையில இருந்தாங்கன்னா, அது வந்து பரிகாரம்.
அதை கையாளக்கூடிய தன்மை இருக்கும்போது அது நிதானத்தில் இருப்பாங்க பாருங்க.
ம். ம். இன்னொன்னு வந்து இந்த குரு தசை அதே மாரி.
எல்லா கிரகத்துக்குமே தன்மைகள் இருக்குங்க.
ம்.
இங்கே 9 கிரகமுமே பாபி சுபர் அப்படின்னு நம்ம பேசுறது இல்லை.
ம். ம்.
9மே கிரகங்கள் தான், 9மே தெய்வம்தான்.
ம். சில பேர் 7 1/2 நாட்டு சனி நடக்குதா, உனக்கு கல்யாணம் நடக்கிறதே கஷ்டம் தான் அப்படின்னு பயமுறுத்திலாம் விடுறாங்க. அது
இல்லைங்க, எனக்கெல்லாம் ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் கல்யாணமே நடந்ததுங்க. நல்லா நல்லா தான் இருக்கேன்.
<laughs> ஓகே. சிறப்பு.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
சம்மந்தம் இல்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மாயை தான்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாரி சார் இப்போ இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டங்கள் வந்து இந்தந்த திசையில வந்து திடீர்னு இப்போ சில பேர் கல்யாணம் ஆயிட்டு சம் ப்ராப்ளத்தினால ஹஸ்பண்டோ இல்ல மனைவியோ ஏதாவது ஒரு ஒரு இன்சிடென்ட் ஆயிடுது. இது வந்து சரியா ஜாதகத்துல பார்க்க முடியுமா ஏஎல்பி முறையில?
கட்டாயம் பார்க்க முடியுங்க.
ம்.
குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரங்களில் ஏஎல்பி புள்ளிகள் போகும்போது அந்த தன்மைகள் ரொம்ப வீரியமாக இருக்கும்.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அது வந்து 8, 11 கூடிய நட்சத்திர புள்ளி.
ம்.
11ன்றது இரண்டாவது திருமணத்துக்கான ஏற்பாடு.
ம்.
இது வந்து முதல் திருமணத்தை தட்டி விடும். இது புதன் சரியாக அமைஞ்சிடுச்சுன்னா அந்த ஜாதகத்தில் பெரிய பிரச்சனை வராதுன்னாலும், புதன் ஏடாகுடமாக இருக்கக்கூடாத இடங்கள்னு இருக்குது, அந்த இடத்துல இருந்துடுச்சுன்னா இது முதல் அவர் வந்து இரண்டாவது திருமணத்துக்கான ஏற்பாடுலேயே இருக்க மாட்டார்.
ஓகே. ம். இரு ம். ம். ம்.
ஆனால் முதல் தாரத்தோட அவருக்கு வாழ்க்கை சுணக்கம் ஏற்படுறது ரொம்ப இயல்பாக நடக்கும்.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் என்ன சொல்கிறோன்னா, இருக்கிற முதல் மனைவியை இரண்டாவது முறை திருமணம் செய்து கொள்ள சொல்லி அறிவுறுத்துறோம்.
ம்.
அதனால என்ன ஆயிடுதுன்னா, அது அங்கே என்ன பிரச்சனையோ அதுக்கான தீர்வாக கொடுத்தாச்சு. இப்போ நீங்கள் வாழ்றது முதல் மனைவி இல்லை, இரண்டாவது மனைவி கூட அப்படின்னா அதுவே அது பிரீத்தியாக முடிஞ்சிடுது, பரிகாரமாக முடிச்சிடுறோம்.
<laughs> ம். பிரீத்தியா முடிஞ்சது. ம். ம்.
இப்போ என்ன மாதிரி ம்.
இப்படி பண்ணிக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
ம். இப்போ
இப்போ கணவன் மனைவி பிரச்சனைன்னா உங்கள் நட்சத்திர புள்ளிகள் என்னன்றதும் அது 11 8 11 இந்த மாதிரி சம்பந்தங்கள் வருதான்றதையும் பார்க்க வேண்டி இருக்குது.
இருக்கு. ஸோ இது வந்து இந்த விபத்துக்கான விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம்.
8ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, மறைவான இரண்டாவது திருமணம் அப்படின்னா பார்த்துக்கோங்க.
ஓ! பார்க்கணும். ம்.
இரண்டாவது விஷயங்களுக்கு ஏற்பாடு நடக்குது, விதி அமைப்பு
ஓகே. இது வந்து இது வந்து ஏஎல்பியில் துல்லியமாக கணிக்க முடியும்.
கட்டாயமாக பார்க்க முடியும்.
கட்டாயமாக பார்த்துருவீங்க.
ரொம்ப துல்லியமாக ஏஎல்பி தான் சொல்லுவது.
ஓகே. <laughs> ரொம்ப சிறப்பான அம்சம்.
ஆமாம்,
அதே மாதிரி சார், இப்போ இந்த கோவில் பரிகாரம், இந்த கோயில் போய்ட்டு உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்லாம் விரட்டி விட்றாங்க. சில பேர் சார் நான் 100 முறை போனேன், தேங்காய் உடைச்சேன், அதை உடைச்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னும் சொல்கிறாங்க. இதில் எங்கே சார் வேறுபாடு இருக்குது?
எனக்கு தண்டனையோ எனக்கு பாராட்டோ கொடுக்க வேண்டிய ஆள் நான் வந்து விதி விலக்காக நடக்க ஆரம்பிச்சிட்டா அவர் அந்த பதவிக்கே தகுதி இல்லைன்னு சொல்லணும்.
ம். ம்.
கரெக்டாக?
ம். கரெக்டு.
அந்த மாதிரி கடவுள் வந்து இதெல்லாம் அமைப்பையும் உருவாக்குனவர் எல்லாத்துக்கும் விதி விலக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார், நான் வந்து மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிருவாருன்றது அது வந்து அந்த நம்பிக்கையை கடவுள் நம்பிக்கையே ஒழுங்கு இல்லைன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
கரெக்டாக? நான் தப்பு 10 கொலை பண்ணிவிடுவேன், ஆனால் சாமி போய் கும்பிட்டாரு நான் பண்ண கொலையெல்லாம் கடவுள் மன்னிச்சிருவார்ன்றது தப்பான விஷயம்.
ம். ம். தப்பான கணக்கு. ம்.
இப்போ கடவுள் கும்பிடுறது தப்புன்னு சொல்லலை, அந்த இடத்துல போய் முறையிடணும், நான் தப்பு பண்ணிட்டேன்.
ம். ம்.
முதல்ல ஒரு அதாவது நான் தவறு பண்ணிட்டேன்றதை உணர்றதுக்கு ஈகோ அக்செப்ட் பண்ணாது.
ம். ம்.
நான் உங்ககிட்ட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனசு ஒப்பாது. அப்போ கடவுள்கிட்ட ஒப்புறதுக்கு எனக்கு வந்து அந்த உரிமை இருக்கும்.
உரிமை இருக்கும். ம்.
அந்த இடத்துல போய் புலம்புங்க, உங்கள் தப்பை உணருங்க.
ம்.
உணர்ந்துனா தான் திருந்த முடியுங்க.
ம்.
தப்பை உணராதவங்க எப்படிங்க திருந்த முடியும்?
நிச்சயம்.
திருந்துறதுக்கான இடம் கடவுளே தவிர நீங்கள் வந்து தண்டனையிலேருந்து தள்ளி வைக்கிறதுக்கு கடவுள் இல்லை.
கடவுள் தான். ம். ம். ம்.
அது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் பாருங்கள். கடவுளையே நம்ம வந்து எஸ்கேப் ரூட்டாக யூஸ் பண்ணுற அளவுக்கு திங்க் பண்ணுறோம்.
<laughs> ஆமா. ஒரு சாக்கா வச்சுக்கிறோம் அந்த மாரி.
கரெக்ட்.
இப்ப ஏஎல்பி முறையில இப்போ உங்கள வந்து அணுகணும்னா, என்ன மாரியான மெத்தட்ஸ் வந்து நீங்க இது பண்றீங்க? எவ்வளோ பேர் வந்து இது சார்ட் பார்க்குறீங்க? ஏன்னா ஏதாவது டைமிங் அந்த மாரி நேரத்தில தான் பார்ப்பீங்கன்னு இருக்குங்களா?
பொதுவாக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகமான பேர் பார்க்குறோம். நான் வந்து பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தை உபயோகப்படுத்துகிறேன்.
ஓகே.
ஜாதகம் வாங்கி வச்சுருவேன், நான் அதை சொல்கிறது இல்லை, வெளியில் சொல்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் பலன் எடுத்து வச்சுருவேன்.
ம்.
அவங்களுக்கு எப்போ ஒத்து வரும், எனக்கு எப்போ ஒத்து வருமோ அந்த நேரத்தில் பலன் மட்டும் சொல்கிறேன்.
சொல்றீங்க.
ஆனால் பார்க்குற நேரம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தா அது காட்டுற துல்லியத்தன்மையும் நம்ம மனசு முதல்ல தெளிவாக இருக்குது.
ம். ம்.
எனக்கு வந்து பற்றற்ற நிலையில் நான் பார்க்கணும்.
ம்.
எனக்கு அது விருப்பு வெறுப்புகளை தாண்டி மைண்டு நியூட்ரலாக இருந்து பார்க்கணும்.
ம். ம்.
அதுக்கு அந்த நேரத்தை விட சிறந்த நேரம் இல்லை. இதுவும் எங்கள் ஐயா சொல்லி கொடுத்தது தான். அந்த நேரத்தை நாங்கள் சரியாக அதில் பயன்படுத்துகிறோம்.
நிச்சயம். பயன்படுத்துறீங்க. ஓகே.
ஒரு பொருத்தம் பார்க்குறதா இருந்தால் ஏஎல்பி ஜோதிடர்கள்ட்ட குறிப்பாக அட்வான்ஸ் கிளாஸ் படித்தவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
ம். கரெக்ட்டா இருக்கும்.
பேசிக் படித்தவங்களுக்கு பொருத்தங்கள் சொல்லித்தரதில்லை.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்போம், எதனால திருமண தடைகள் ஏற்படுது, என்ன காரணம், யாரும் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க, இந்த டிமாண்டெல்லாம் வைக்கக்கூடாதுன்றதை புரிய வைக்கிறோம்.
ம். ம். ம்.
ஏன் உங்களுக்கு தடைன்னா ஏன் திருமணம் நடக்கலைன்னு கேட்டால் அவங்க பதில் சொல்லிடுவாங்க.
ம்.
நீங்கள் தான் இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறீங்க, படிப்பை காரணமாக வச்சுருக்கீங்க, வெளிநாடு போகணுன்னு காரணம் வச்சுருக்கீங்க, வேலையிலேயே கவனமாக இருக்கீங்க, அதனால் திருமணத்துக்கு நீங்கள் ரெடி ஆகலை, இந்த மாதிரி நிகழ்வுகளை சுட்டி காட்ட முடியும்.
ம். ம். ரெடி ஆகல. சுட்டி காட்ட முடியும். ம்.
பேசிக் படித்தவங்க. அட்வான்ஸ் படித்தவங்க இரண்டு ஜாதகத்தினுடைய பொருத்தி பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம், அது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கிறதுனால அட்வான்ஸ் கிளாஸில் மட்டும்தான் சொல்லித்தராங்க.
ம். ம். ஓகே. சிறப்பு. அதே மாதிரி சார் இந்த ஏஎல்பியில் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி குறிப்பாக கணிக்க முடியும் அப்படின்னும்போது, இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப தேவைக்கு அதிகமான ஒரு ஆசைகள் தானே மனிதனுக்குள்ளே இருக்குது. அது மாதிரி நமக்கு என்னைக்காவது ஜாக்பட் அடிக்காதா அப்படின்னு.
ஆமாம், கரெக்டு
ஸோ இன்றைக்கி நிறைய நிறைய இந்த லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ட்ரை பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயம் பண்ணுறாங்க.
இருக்குது. ஆமாங்க ஆமாங்க.
ஒருத்தருக்கு பணம் வருமா வராதா அப்படின்றத கணிக்க முடியுமா?
பணம் வருமா வராதா இரண்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட கேள்வி. அதுக்கு முன்னாடி பேசின விஷயம் வந்து ஐந்தாம் பாவம் எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட கேள்வி.
ஆ. ஓகே.
ஐந்துன்றது மனம்.
ம். ம்.
ஒருத்தருக்கு வந்து ஸ்பெக்குலேஷன்றதும் 5 தான்.
ஓகே.
மனம் எவ்வளோ தெளிவில் இருந்தால் தான் ஸ்பெக்குலேட்டே பண்ண முடியும்.
ம். ம்.
கரெக்டாக?
கரெக்டு.
அப்போ உங்களுக்கு ஒரு மன தெளிவு இல்லாத ஆளுக்கு ஸ்பெக்குலேஷன் பக்கமே போகாதுன்னு தெளிவாக சொல்லணும்.
ம். போவாது. ம்.
இதுதான் விஷயமே, முதல் விஷயம். அப்போது ஒருத்தர் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா நான் தெரிஞ்சு தான் ரிஸ்க் எடுக்கிறேன்.
ம். ம்.
அந்த தெளிவு இருந்து ரிஸ்க் எடுக்கிறவன் ஜெயிப்பான்.
ம்.
ரிஸ்க் எவ்வளோ ஹை ரிஸ்க் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எப்போவுமே.
ம்.
நான் ஒரு பிஸ்னஸ் மேனும் கூட, அதனால் எனக்கு பிஸ்னஸோடைய ஆங்கிள் இருந்து சொல்கிறேன், ரிஸ்க் எடுக்கிறவன் தான் க்ரோத்து.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ ரிஸ்க்கு எப்படி எடுக்கணும்னா பிளான்டு ரிஸ்க் எடுக்கணும்.
ம்.
இப்போ பிளான் பண்ண தெரியுது, பிளானிங்கிறது ஐந்தாம் பாவம் தான், எல்லாமே அங்கே தான் இருக்குது.
ம். ஸோ அந்த கட்டமைப்பு கரெக்டாக இருந்தா ஓகே. ம்.
இப்போ உங்கள் மன தெளிவு இருக்கிறவங்க தான் இந்த விஷயத்துக்கே போகணுன்றது அங்கே தெளிவாக அழகாக இருக்குது பாருங்கள்.
ரிஸ்க் எடு. ம். ம்.
இது ஏதோ நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, என் வாழ்க்கை வேற ஜோதிடம் வேறன்னு இது ரெண்டும் சம்மந்தம் இல்லாத நிகழ்வு மாதிரி பார்க்குறோம்.
ம். ம்.
இங்கே இருக்கிறது அங்கே இருக்குது, அங்கே இருக்கிறது இங்கே இருக்குது.
ம்.
அதுதான் இப்போது அதிர்ஷ்டம்னு ஒரு வார்த்தை, அதுலேயே தெளிவாக இருக்குது, அது இஷ்டம்னு.
ம். ம்.
உங்களுக்கு தெரிஞ்சு ஒன்று வருதுனாலே அது அதிர்ஷ்டம் கிடையாது, தெரியாமல் வந்தால் தான் அது பேர் அதிர்ஷ்டம்.
ம். ம்.
கரெக்டாக?
கரெக்ட்.
நான் என் பொண்ணுக்கு ஒரு கேக் வாங்கி வச்சுருந்தோம் பர்த்டேக்கு, அது சர்ப்ரைஸாக வச்சுருந்தோம்.
ம்.
அந்த பொண்ணு தெரியாதனமா திறந்து பார்த்துட்டான், ஐயோ சர்ப்ரைஸ் போயிடுச்சே சர்ப்ரைஸ் போயிடுச்சேன்னா.
ம். <laughs> ம்.
இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நான் இதுக்கான பதிலும் கிடச்சிடும் பாருங்கள்.
ம்.
நம்ம எதிர்பாராம போது எனக்கு கிடைச்சாதான் அது வேறு அதிர்ஷ்டமாகவே இருக்கும்.
கண்டிப்பா. அதிர்ஷ்டம். ம்.
நான் அதிர்ஷ்டம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன்னாலே நான் தப்பாக இருக்கேன்னே புரிஞ்சுக்கோங்களேன்.
ம். <laughs> கரெக்ட் தான்.
கரெக்டாக?
கரெக்ட்.
என்னுடைய மனம் வந்து நான் உழைக்காமல் என்னுடைய இன்புட்டை கொடுக்காம நான் அவுட்புட் எதிர்பார்க்குறன்றதே தவறான விஷயம் பாருங்கள்.
ம். ம்.
அதிர்ஷ்டம் வரும், அதிர்ஷ்டம் இருக்குது, கட்டாயமாக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் என்றைக்கோ போட்ட உழைப்பினுடைய பலன் உங்களுக்கு அது வர வேண்டிய நேரத்துக்கு வருதுன்றது மட்டும்தான் அதிர்ஷ்டம்.
இருக்கு. ஓகே.
உழைப்பை போடாமல் வர்றது பேர் அதிர்ஷ்டம்னு புரிஞ்சுக்கிறீங்கன்னா அந்த புரிதலே முதல்ல உங்கள் மனக்கோளாறுன்னு புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. ரொம்ப சிறப்பான விளக்கங்கள். திருமணத்தை பற்றி, அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கையாண்டா ஒருத்தருக்கு திருமணம் ஆகும், மன ரீதியாகவும் ஒரு சமுதாய ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் சார். வணக்கம்.
நல்லது சார். எல்லோருக்கும் நல்ல விஷயங்கள் கிடைக்கட்டும்.
நிச்சயம்.
அவங்கவுங்க வாழ்க்கை பயணங்களை அவங்கவுங்க தன்னுடைய என்ன பிராப்தம் இருக்குதோ அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். திரும்ப என்னுடைய குருநாதருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.